வணக்கம். அரசியல் பூகம்பம் ஒன்று நடந்தது. அதன் அதிர்வுகள் அடங்குவதற்குள் ஒரு மாபெரும் களங்க பிரச்சாரம் தொடங்கியுள்ளது. செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைந்த அதே வினாடி அவருக்கு எதிரான பழைய மறைக்கப்பட்ட பைல்கள் சமூக ஊடகத்தில் லீக்காக தொடங்கியுள்ளன. இது யாரின் வேலை? எடப்பாடி பழனிசாமியின் கோபமான கல் நகர்வா அல்லது வேறு யாருடைய திட்டமிட்ட தாக்குதலா? முழு விவரமும் இந்த வீடியோவில். முதலில் செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து வெளியேறும் முன் நடந்த கடைசி முயற்சிகளை பார்ப்போம். அவர் எடப்பாடியிடம் ஒரு அல்டிமேட்டம் வைத்தார். 10 நாட்களுக்குள் கட்சியில் இருந்து வெளியேற்றப்பட்டவர்களை ஒன்றிணைக்கும் முடிவு எடுங்கள். ஆனால் எடப்பாடி அதை கண்டுகொள்ளவே இல்லை. அதன் பிறகு செங்கோட்டையன் டெல்லி சென்று அமித்ஷாவை கூட சந்தித்தார். ஆனால் அதுவும் பலன் தரவில்லை. இறுதியாக டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் போன்றோரை சந்தித்தது கடைசி துளியாக அமைந்தது. அவர் உடனடியாக கட்சியில் இருந்து தூக்கி எறியப்பட்டார். இப்போது அதிர்ச்சி தாக்கீடு. செங்கோட்டையன் விஜய் கட்சியில் இணைந்த அதே நாளில் அவருக்கு எதிரான 20-30 வருடம் பழைய குற்றச்சாட்டுகள், புகார்கள் சமூக ஊடகத்தில் ரிலீஸ் மற்றும் போஸ்டுகளாக தீப்பொறியை போல பரவத் தொடங்கியுள்ளன. வாச்சாத்தி கால புகார்கள் மீண்டும் வெளியாகின்றன. ஊழல் வழக்குகள் பற்றிய செய்திகள் பரப்பப்படுகின்றன. தகுதி நீக்கம் பற்றிய பழைய செய்திகள் புதுப்பிக்கப்படுகின்றன. கேள்வி: இத்தனை வருடங்கள் அதிமுகவில் இருந்தபோது ஏன் இந்த ஃபைல்கள் மூடப்பட்டன? இப்போது மட்டும் ஏன் திடீரென கிளப்பப்படுகின்றன? இந்த லீக்குக்கு பின்னால் இருக்கும் இரண்டு பெரிய கோட்பாடுகள். கோட்பாடு 1, எடப்பாடியின் கோபம். செங்கோட்டையன் TVKவில் இணைந்ததால் எடப்பாடிக்கு கடும் அரசியல் மற்றும் தனிப்பட்ட அவமானம். அதன் வெளிப்பாடுதான் இந்த பழைய ஃபைல் தாக்குதல். இது ஒரு எச்சரிக்கை. வேறு யாரும் எடப்பாடியை விட்டு வெளியேற நினைக்காதீர்கள். கோட்பாடு 2, திமுகவின் குரோதம். செங்கோட்டையன் திமுகவில் இணைய மறுத்துவிட்டார். அந்த குரோதத்தின் விளைவாக திமுக IT wing இந்த பழைய தகவல்களை கிளறி TVK மற்றும் செங்கோட்டையன் இருவரின் பிரதிமிதத்தன்மையையும் கலக்கமாக்க முயற்சிக்கிறது. இது ஒரு கல் நகர்வு யுத்தம். ஆனால் தொடங்கியவர் யார்? இந்த லீக்கின் உண்மையான பாதிப்பு யாருக்கு? விஜய்க்கு அவர் ஒரு சுத்தமான மாற்றத்தின் சின்னமாக உள்ள பிரதிமிதத்தன்மைக்கு ஒரு களங்கம். இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் உள்ளவரை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களா என்ற கேள்வி எழும். செங்கோட்டையனுக்கு அவரது புதிய அரசியல் வாழ்வு தொடங்கும் முன்பே கடந்த காலத்தின் நிழலில் சிக்க வேண்டிய நிலை. எடப்பாடிக்கு அவர் செய்தால் தோற்றவர் கோபத்தில் இப்படி செய்கிறார் என்ற பெயரும் வரும். அவரது கட்சியின் ஒற்றுமை குறித்தும் கேள்வி எழும். இது ஒரு அபாயகரமான விளையாட்டு. இதில் எல்லாரும் காயம் அடைய வாய்ப்புள்ளது. சரி நண்பர்களே, இன்றைய அரசியல் கல் நகர்வை சுருக்கமாக பார்ப்போம். நிகழ்வு: செங்கோட்டையன் TVKவில் இணைந்தார். தாக்குதல்: அவருக்கு எதிரான பழைய குற்றச்சாட்டுகள் 20-30 வருட பைல்கள் லீக் ஆகின்றன.
சந்தேக நபர்கள்: கோபமான எடப்பாடி அல்லது குரோதமான திமுக. இலக்கு: செங்கோட்டையன் மற்றும் விஜய் கட்சியின் புதிய பிரதிமிதத்தன்மையை சேதப்படுத்துதல். பிரச்சனை: தலைவலி செங்கோட்டையன் மற்றும் அவரது புதிய அண்ணன் விஜய்க்கும். இப்போது உங்களிடம் கேள்வி: இந்த பழைய ஃபைல்கள் கிளறுவது யாருடைய வேலை? கோபமான எடப்பாடி பழனிசாமியா? குரோதமான திமுக ஐடி விங்கா? இரண்டும் சேர்ந்த வேலையா? உங்கள் கருத்தை கமெண்டில் மஸ்ட் சொல்லுங்கள். இந்த அரசியல் கல் நகர்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த யுத்தத்தின் அடுத்த கட்டத்தை முதலில் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.